கால்நடை பராமரிப்பு உதவியாளர் மாவட்ட வாரியாக எவ்வளோங்க வேக்கன்சி இருந்துருச்சு? ஸோ நானே மறந்துட்டேன், அந்த டீட்டெயில்ஸ் எதுவும் கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் வந்து நம்மகிட்ட கமாண்டில் போட்டாங்க. ஸோ அதுக்காக தான் இன்றைய காணொலி கூட. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆச்சு. வேக்கன்சி எதுவும் இன்க்ரீஸ் ஆகிருக்குமா அப்படின்னா கிடையாது. ஸோ அந்த ஏற்கனவே பழைய நோட்டிஃபிகேஷன் என்னவோ அதன் பிரகாரம் தான் வந்து இப்போ இன்டர்வியூக்கு வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து எந்தெந்த மாவட்டத்துக்கு எவ்வளோ வேக்கன்சி அப்படிங்கிறதையும் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கொள்ளலாம். நீங்கள் முதல் தடவையாக நமது சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஓல்டு டேட்டா தான், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ராமநாதபுரம் மொத்தம் 18ங்க, பெரம்பலூர் 18. ஸோ இதுக்கு வந்து தகுதியான விண்ணப்பங்கள்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? 1932 பேருக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ அது நீங்கள் பார்த்துட்டே வாங்க. பெரம்பலூருக்கு 18, அதுக்கு வந்து எவ்வளோ பேர் 2100க்கு மேலே பண்ணியிருக்காங்க. நீலகிரி 17, அதுக்குமே 2000க்கு மேலே பண்ணியிருக்காங்க. கிருஷ்ணகிரி வெறும் 9 தான், அதுக்குமே அப்ளிகேண்ட் வந்து 2000க்கு மேலே இருக்காங்க. கரூர் 24, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் வந்து ஒரு 3000 பேர் வச்சுக்கலாம். அரியலூர் 19, அதுக்கு ஒரு 3400 பேர் வச்சு இருக்காங்க. கோயம்புத்தூர் 49க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3700 வரைக்கும் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் விண்ணப்பங்கள். ஸோ இவங்கெல்லாம் வந்து இன்டர்வியூலையும் கலந்துக்குவாங்க. ஈரோடு 19 போஸ்டிங்கு, அதுவுமே அரௌண்டு 4000 வருது. நாகப்பட்டினம் 41, அதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 5000 அரௌண்ட் வந்து வராங்க. தேனி 34க்கு 5000 பேர் அப்ளிகண்ட்டாக இருக்காங்க. திருவள்ளூர் 34, 5410. காஞ்சிபுரம் 50 வேக்கன்சி பல்காக இருக்குங்க. காஞ்சிபுரம் தான் இதை பார்த்ததுல ஹையஸ்ட்டு, அதுக்குமே 5482 பேர் வந்து அப்ளிகண்ட்டாக இருக்காங்க. திருவாரூர் 43, ஸோ அதுக்குமே வந்து பல்காக வந்து அதிகப்படியான வச்சுருக்காங்க. தருமபுரி 27க்கு 6000, புதுக்கோட்டை 79க்கு 6000. ஸோ புதுக்கோட்டை வந்து அதிகப்படியான வேக்கன்சி நம்ம பார்த்ததுலேயும் 79 காலி பணியில் இருக்குது புதுக்கோட்டையிலேயும், அதுக்குமே 6000க்கு மேலே. திண்டுக்கல் 66, கன்னியாகுமரி 48, மதுரை 47க்கு 7000. ஸோ அப்ளிகண்ட் மதுரையில் அதிகம். அதே போல் திருப்பூர்லேயுமே 73க்கு 7000, நாமக்கல்லில் 48க்கு வந்து 7707 அப்ளிகண்ட்டு, சிவகங்கை 63க்கு 8000. எப்பா சிவகங்கையில் அதிகப்படியான அப்ளிகண்ட் இருக்காங்க. சேலம் 59, சேலத்தில் அதுக்கு மேலே 9000க்கு மேலே இருக்காங்க. தூத்துக்குடி 30, 10,000க்கு மேலே. வேலூர் 67, 11,000. விருதுநகர் 43, அதுக்கு 11,000. கடலூர் 34, 12,000. திருச்சி 80 வேகன்சி. ஸோ திருச்சி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் புதுக்கோட்டையோட ஹைலைட் 80 வேகன்சி, அதுக்கு 12,000 பேர். திருவண்ணாமலை 57 வேக்கன்சி, அதுக்கு 13,000. அதுதான் ஹைலைட்டே திருவண்ணாமலை. அதுக்கப்புறம் தஞ்சாவூர் 201, 15,000. அப்பா, தஞ்சாவூரில் மட்டும் 201 பேர் வந்து இருக்காங்க. விழுப்புரம் வந்து பார்த்திங்கன்னா 114, 15,000. திருநெல்வேலி 62, 17,000. ஸோ ஹையஸ்ட் வேகன்சின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் தாங்க, 201. அதுக்கப்புறம் தான் விழுப்புரம். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தூரம் வந்து அப்ளிகேண்ட் வந்து எலிஜிபிளாக இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ ஒரு சில மாவட்டங்களுக்கு அதாவது இன்டர்வியூ நடந்துருச்சு, ஒரு சில மாவட்டங்களுக்கு இனிமேல் இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இனிமேல் மொத்தமாக தான் வந்து அவங்க ரிசல்ட் விடுவாங்க. ஸோ எலெக்ஷன் வேறு வந்து மே மாதம் இருக்குனால அதுக்குள்ளே வந்து எல்லாமே ப்ராசஸ் முடியிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ இதே போல் தகவலுக்கு, காணொலிகளுக்கு தொடர்ந்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.